அரிய வகை காந்தங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. இது மின்சார வாகனங்கள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, மின்னணு, ஏரோஸ்பேஸ் என்றழைக்கப்படும் விண்வெளி மற்றும் பாதுகாப்பு துறைகளில் பெரிய அளவில் உபயோகப்படுத்தப்படுகிறது. அடுத்த 5 ஆண்டுகளில் காந்தங்களின் தேவை இருமடங்கு அதிகரிக்கும் என்று வல்லுநர்கள் கணித்துள்ள நிலையில் India தற்பொழுது இறக்குமதி வாயிலாகவே காந்தத்தை பயன்படுத்தி வருகிறது. இந்நிலையில் இதற்கு தற்பொழுது தீர்வை பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு கண்டுள்ளது. அதாவது உள்நாட்டிலேயே இந்த அரிய வகை காந்தங்களின் உற்பத்தியை ஊக்குவிக்க 7280 கோடி ரூபாய் மதிப்பிலான ஊக்கத்தொகை என்ற மெகா திட்டத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த காந்தங்களின் முழு உற்பத்தியையும் உள்நாட்டு மயமாக்குவதே இத்திட்டத்தின் அதிமுக்கிய நோக்கமாக கருதப்படுகிறது. அதாவது அரிய வகை ஆக்சைடுகளை உலோகங்களாக்கவும் அதன் மூலம் கலவைகளை உருவாக்கி இந்த கலவைகளிலிருந்து காந்தங்களை உருவாக்க நிறுவனங்களுக்கு ஆதரவளிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இதன் மூலம் ஆண்டுக்கு 6000 டன் அரிய வகை காந்தங்கள் உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்ட ஒப்புதலுக்கு 3 முக்கிய காரணங்கள் சொல்லப்படுகிறது. இறக்குமதியை குறைத்து தற்சார்பை ஊக்குவிக்க வேலைவாய்ப்புகளை பெருக்குவது மற்றும் 2070ஆம் ஆண்டிற்குள் பூஜ்ஜிய கார்பன் வெளியேற்றத்தை அடைவதாகும். இப்படி இருக்க இத்திட்டம் குறித்து பேசிய மத்திய அமைச்சர் AshwiniVaishnaw, India வில் அரிய வகை தனிமங்கள் அதிகம் உள்ளது. இவற்றுள் தயாரிக்கப்படும் காந்தங்களை India தற்பொழுது சீன நாட்டிலிருந்து இறக்குமதி செய்கிறது. இதனால் ரூபாய் 7200 கோடி ரூபாய் மதிப்பில் உள்நாட்டிலேயே அரிய வகை தனிமங்கள் மூலம் காந்தங்கள் தயாரிக்க முடிவு செய்யப்பட்டு உள்ளது. ஆண்டிற்கு தலா 1200 மெட்ரிக் டன் காந்தம் உற்பத்தி செய்யும் வகையில் 5 தொழிற்சாலை அமைக்கப்பட உள்ளது. இதன் உற்பத்திக்கான உற்பத்தி மையங்கள் அமைக்க 2 ஆண்டுகள் பிடிக்கும். இத்திட்டம் நிறைவு பெறுவதற்கான கால அளவு 7 ஆண்டுகள் ஆகும் என்று AshwiniVaishnaw கூறியுள்ளார். இத்திட்டத்தில் ஏல முறையில் 5 நிறுவனங்கள் தேர்வு செய்யப்பட்டு ஒவ்வொரு நிறுவனத்திற்கும் அதிகபட்சமாக ஆண்டிற்கு 1200 டன் உற்பத்தி திறன் ஒதுக்கப்படும் என்று நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. தேர்வுக்கு பின் ஆலை அமைக்க 2 ஆண்டுகள், ஊக்கத்தொகைக்கு 5 ஆண்டுகள் என மொத்தம் 7 ஆண்டுகளுக்கு இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. பிரதமர் மோடி ஆத்ம நிர்பர் பாரத், அதாவது சுயசார்பு India என்ற தத்துவத்தை தினமும் எண்ணி எண்ணி அதனை சாத்தியப்படுத்தி வருகிறார். தினமும் அது குறித்தான அறிவிப்புகளும் செயல் திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு அதன் நல்ல தாக்கங்கள் குறித்தும் நாம் செய்திகளில் பார்த்து வருகிறோம். இதன் மூலம் எதிர்வரும் காலங்களில் உலோகம், எரிபொருள், தொழில்நுட்பம் என இவை அனைத்திலும் பிற நாடுகளை சார்ந்திருக்காமல் பாரதம் தன்னிறைவு பெற்று பொருளாதாரத்தில் மிளிரும் என்பதில் சந்தேகமில்லை என வல்லுநர்கள் கூறி வருகின்றனர்.